வரப்போற Group two two A எக்ஸாமுக்காக ஒலி வேறுபாடு சொற்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஒரு மூன்று பேர் ஓகேங்களா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தன்னால், இங்க ரெண்டு சுழின்னு, இங்க இந்த இன் ஓகேங்களா. தன்னால் தன்னால் ஓகேங்களா, தன்னால் ஓகேங்களா. இந்த ரெண்டு சுழின்னு இங்க ரெண்டு சுழினா வந்தா தனது நாள் அப்படின்றது பொருள் ஓகேங்களா, தனது நாள் அப்படின்றது பொருள். அதுவே இந்த இன் இந்த நா ஓகேங்களா வந்துச்சுன்னா தமது நாள் அப்படின்றது பொருள் ஓகேங்களா. நம்ம தமது நாள் ஓகேங்களா, வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. தன்னால் இந்த இன்னு வந்தாலே அதே நா ஓகேங்களா, இந்த இன் வந்தால் மட்டும் தமது நாள். அதே மாதிரி தன்மை ஓகேங்களா, தன்மை இந்த இன் மூணு சுழியின், இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு பாருங்க. ரெண்டு சுழியின் வந்தா சுபாவம் ஓகேங்களா, சுபாவம் சுபாவம். அதுவே இந்த இன் ஓகேங்களா, தன் மூணு சுழியின் வந்தா குளிர்ச்சி ஓகேங்களா, குளிர்ச்சி. அடுத்ததா தன் ரெண்டு சுழியின் வந்தா என்ன, மூணு சுழியின் வந்தா என்ன? தன் அப்படின்னு வந்துச்சுன்னா தன்னுடைய ஓகேங்களா, தன்னுடைய. அதுவே மூணு சுழியின் வந்தா இந்த தன்மைக்கு என்ன பொருளோ அதே தான் குளிர்ச்சி ஓகேங்களா. தன்னுக்கும் குளிர்ச்சி ஓகேங்களா, இந்த தன்மைக்கும் இந்த தன்னுக்கும் ஒரே பொருள் தான் குளிர்ச்சி ஓகேங்களா. இந்த மூன்று பேர்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாமுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.